ஸ்ரீபெரும்புதூர் அருகே வல்லம் வடகால் சிப்காட் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த கணவன் மனைவி மீது கிரேன் மோதிய விபத்தில் மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. இடது கை உடைந்த நிலையில் பலத்த காயத்துடன் கணவன் ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த எச்சூர் கிராமம் ரைஸ்மில் தெருவை சேர்ந்தவர் சீனிவாசன். இவரது மனைவி சத்யா. இந்த நிலையில் இருவரும் தினக்கூலி வேலைக்கு சென்று விட்டு எச்சூரை நோக்கி வல்லம் வடகால் சிப்காட் சாலையில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது பின்னால் வந்த கிரேன் மோதியதில் கீழே இருவரும் விழுந்த நிலையில் சீனிவாசன் மற்றும் சத்யா மேல் கிரேன் லாரி சக்கரம் ஏறியதில் சத்யா தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சீனிவாசன் இடது கை முழுவதுமாக நசுங்கி மிகவும் ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து அங்கு இருந்தவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சீனிவாசன் ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஒரகடம் காவல்துறையினர் உயிரிழந்த சத்யாவின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். விபத்தில் கணவன் கண்முன்னே மனைவி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
துணி ஒன்று போடுறாரு மேலே.
கனெக்ட் பண்ணி பிபி செக் பண்ணிக்க.
போடவா?